இன்றைக்கி மதிய சாப்பாடும் வந்துட்டு தம்பிக்கு ரொம்ப பிடிச்ச, ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாம்பார் சாதம் தான். மும்பை போய் 3 மாதமாக நாக்கு செத்து போய் அந்த நாக்கு அடக்க முடியாத ஒரு குறையாக தான் வந்திருக்கான். இருக்க 10 நாளைக்கும் 10 விதமான சாப்பாடு, அதான் அவனுக்கு பிடிச்ச சாப்பாடு பண்ணி கொடுத்து அழகு பார்த்தா தான் இந்த பெத்த மனசு கொஞ்சமாவது குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறேன் நான். 10 நாளைக்கு வந்துட்டு அவனுக்கு பிடிச்சதாக செஞ்சு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. இன்றைக்கி வந்துட்டு சாம்பார் சாதம் வழக்கம் போல் பண்ணாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாளிக்காமல் அப்படியே போட்டு எல்லாத்தையும் வேக விட்டு விசில் விட்டுட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான பொடி ஒன்று மட்டும் கடைசியாக போட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மல்லி, மிளகா, மிளகு, சீரகம், பச்சரிசி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தேங்காய் எல்லாம் ட்ரையாக வறுத்து பொடி பண்ணி அதில் போட்டு நெய்யும் ஊற்றி ஒரு தாளிப்பும் கொடுத்து இறக்குனா அடடா இதுவல்லவா சாம்பார் சோறு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு வந்துட்டு அப்பளம், அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய் தான் சைடிஷாக வச்சுக்கணும். வேறு எதுவும் வந்துட்டு பெருசாக வச்சுக்கல. காலையிலே தொடச்ச வீட்டுக்கு மதியமாக பற்றியே பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு என்னை ஒரு வாரமாக பார்க்க வரேன் வரேன்ட்டு இன்றைக்கி தான் வந்தா. இன்றைக்கி தான் நேரம் கிடச்சிச்சு அப்படின்ட்டு அவன் வீட்டில் வந்துட்டு ஐயப்பனுக்கு மாலை போட்டனால டீ காஃபிலாம் வேணாம் அப்படின்ட்டு அவளுக்கு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கதை அளந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் சாம்பார் சாதம் போட்டுட்டு அவளுக்கு வந்துட்டு சரவண பவனில் ஒரு மீல்ஸும் வாங்கிட்டு எல்லோரும் குடும்பமாக உட்காந்துட்டு சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலில் ஒரு காஃபியும் பார்சல் வாங்கி கொடுத்துட்டு அவளையும் நல்லபடியாக ஊருக்கு அனுப்பிட்டு இன்றைய நாள் இனிதே முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டியாச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.